இன்றைக்கி vlog என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்னைக்கு பாம்பன் தான் போயிட்டுருக்கேன். அந்த பாம்பனுக்கு எதுக்கு போகிறேன்னா, சும்மா வீட்டில் karuvaadu மீன் முடிஞ்சு போச்சு, அதோட போய் வாங்கிட்டு இந்த கனவா karuvaadu, திருக்க karuvaadu, நெத்திலி karuvaadu இதெல்லாம் வாங்கிட்டு வரலாம்னு போயிட்டுருக்கேன். அங்கே போனோம்னா கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். ஆனால் பைக்கில் போக முடியலங்க, வெயில் சரியான வெயிலாக இருக்குது. அதான் ஒரு ஆட்டோவில் போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த இடம்லாம் எல்லாமே ஃபாரஸ்ட்டுக்குள்ளது. இங்கிட்டு வீடுகள்லாம் இல்லை, இந்த இடம் பூராமே ஃபாரஸ்ட்டில் உள்ளது. நம்ம பாம்பன்லேருந்து இங்கிட்டு தாண்டி வந்தீங்கன்னா இது ஒரு தீர்த்தங்க. இந்த தீர்த்த குண்டு இது. இது பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துலேயே அதிக உயரம் கொண்ட மனிதனோட ஒரு இது சமாதி. இப்போ நான் காட்டுறேன் பாருங்களேன், அங்கே ஒரு இடம் காட்டுறேன் பாருங்கள். இந்த autokaran சேனலில் வந்து அவங்க பூராமே ஒரு இடத்துல வந்து ரீல்ஸ் பண்ணுவாங்க. அந்த இடம் தான் இப்போ காட்டுறேன். இது தங்கச்சி மடங்க. இது தங்கச்சி மடம். தங்கச்சி மடத்தில் மொதல் ஸ்டாப்பு. இதை பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, யாகப்பா ஸ்கூலு. தங்கச்சி மடத்தில் யாகப்பா ஸ்கூல் இருக்குல்ல, அந்த ஸ்கூலு இது. இது பக்கத்துலேயே சர்ச் இருக்குங்க, தெரியுதா? இந்த இடம் தாங்க அக்கா மடம். இந்த அக்கா மடத்தை பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர்கள்லாம் வரும். இந்த இருக்கு பாருங்க, இதான் autokaran சேனல். அவங்க வந்து ரீல்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை சந்தை போடுவாங்க. எங்கன்னா ராமேஸ்வரத்துலேயே இங்கே தான் பெரிய சந்தை. இந்த ஒரு ஆலமரம் வரும் இந்த கோயில் பக்கத்தில். இந்த ஆலமரத்தில் உட்காந்தாங்க ரீல்ஸ்லாம் போடுறது. அவங்க வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு கனவா karuvaadu பிடிக்கும்னா கமெண்டில், உங்களுக்கு karuvaadu மீன் பிடிக்கும்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இதாங்க பாம்பன். இப்போ நம்ம pamban palam தீவை விட்டு ராமநாதபுரம் போகிற பாலங்க இது. இந்த பாலம் தாங்க pamban palam. அதுக்கு உள்ளே போய் காட்டுறேன் பாருங்க. நான் இங்கே கீழே அந்த இடம் தான் karuvaadu வாங்குகிற இடம். நான் எப்பயும் அங்கே தான் போய் வாங்குவேன். இது வந்து பாலத்துக்கு கீழே உள்ள ரோடு. நீங்கள் அங்கிட்டிருந்து வர்றீங்கன்னா ரைட் சைடு இருக்கும் இந்த சரக்கு பாலம் மாதிரி. சூப்பராக அருமையாக இருக்கா? எவ்வளோ ரம்மியமாக, எவ்வளோ உயரமாக, எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. எத்தனை கல் அடுக்கியிருப்பாங்க அந்த பாலத்துக்கு. அவ்வளோ ஒரு அருமையான இதுங்க. இதுதாங்க பாலத்துக்கு கீழே உள்ள சறுக்கு. இந்த சறுக்கு எவ்வளோ கல் அடுக்கி வச்சு எவ்வளோ ரம்மியமாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இது பாலத்துக்கு கீழே. இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன குடிசையாக இருக்கும். அதுதான் வந்து karuvaadu விற்கிற இடம், மீன் விற்கிற இடம். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க, என்ன வாங்கிக்கலாம். அப்படியே எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு வந்து பார்த்தா ஹைப்ரிட் விதையில் ஒரு பப்பாளி மரம் இருந்துச்சுங்க. எவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? நல்லா செக்கச்சேவேன்னு செவந்திருக்குங்க இந்த பழம்.
ஆனால் காய்ங்க ரெண்டு காய் ரெண்டு பழம் கிடந்துச்சுங்க. ஒன்றை பிரித்து அறுத்து பார்க்கப்ப ரொம்ப காயாக இருந்துச்சு. இந்த பழம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய்க்கும். அதிக விளைச்சல் வர்றதுக்காண்டி இந்த மரத்தை எவன் கண்டுபிடிச்சானே தெரியலை. கார்பரேட்டு கம்பெனிகள்னால கண்டுபிடிக்கப்பட்டு இப்படி ஆகிப்போச்சு. இயற்கையான நம்ம நாட்டு பப்பாளி மரம்லாம் இப்போ பார்க்க முடியலை. அதுனா வந்து சரியான உயரமாக இருக்கும். நம்ம வந்து பறிக்கவே முடியாது, கத்திக்கம்பு வேணும். இதுக்கெல்லாம் கையிலேருந்தே பறிச்சிக்கலாம். 6 அடி 5 அடியில் இருக்குது இந்த மரமே. சின்ன மரம் தான். எவ்வளோ காய் பார்த்தீங்களா, செக்க செவேர்னு. சாப்பிட்றவன் பூரா நோய் தாங்க. மனுஷன் சாப்பிட்ற பூரா நோய் தான். சரி அப்படியே முடிச்சுட்டு அப்படியே மகளோட வந்து விளாண்டங்க. விளாண்டுட்டு கண் எது காது எது மூக்கு எதுன்னு அதை சொல்ல விட்டு ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே விளாண்டுட்டு அப்படியே சரி போகலாம் அப்படின்னு எடுத்து கிளம்பி வந்தாச்சுங்க. நானும் ராமேஸ்வரத்துலாம் இருக்கேன். இங்கே நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஆனால் யாரும் யாருக்கும் உதவ மாட்டாங்க. அதனால் நீங்கள் ஏதாவது பார்த்து என்னை கொஞ்சம் உயர்த்தி விட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப புண்ணியமாக போகும். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி பழங்களை வாங்குற சாப்பிட்றத விட்டுட்டு நீங்கள் நாட்டு பப்பாளி மரம் வீட்டில் வச்சு வளங்க. வீட்டில் வச்சு வளர்த்து காய் காய்க்கும் நல்லா சாப்பிடுங்க. இதை நம்பாதீங்க. இதில் உள்ளே பார்த்தா விதையே இல்லைங்க, ஒரு விதை கூட இல்லை. பாய்.